வணக்கம். பெஞ்சல் புயலில் வீடுகளை இழந்த பழங்குடி மக்களுக்கு குடிசை வீடுகள் செஞ்சி உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளை சார்பில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பொன்பத்தி ஊராட்சி அஞ்சாச்சேரி கிராமத்தில் சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த நாட்களில் பெய்த கனமழையில் பழங்குடி மக்களுடைய இருபதற்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. மேலும் உடைமைகளை இழந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளை சார்பில் பழங்குடி மக்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், பாய், தலையணை, போர்வைகள், பள்ளி குழந்தைகளுக்கு பேக் மற்றும் கல்வி உபகரணங்கள் ஆகிய நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளையின் முயற்சியால் சென்னை எண்ணங்களின் சங்கமம் என்டிஎஸ்ஓ நிறுவனர் திரு ஜே பிரபாகர் அவர்களின் வழிகாட்டுதலோடு அபயா ஃபவுண்டேஷன் உதவியோடு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு சுமார் இருபது குடிசை வீடுகள் கட்டித்தரப்பட்டது. கடந்த பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதிய வீடுகள் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எண்ணங்களின் சங்கமம் நிறுவன தலைவர் திரு ஜே பிரபாகர் அவர்கள் தலைமை தாங்கி வீடுகளை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளை நிறுவனர் செஞ்சி கிளை சிறை பார்வையாளருமான ஜான் சத்தியசீலன், செயலாளர் ஜெயசீலன், பொருளாளர் எட்வர்ட் கிளாட்வின், உறுப்பினர்கள் அறிவழகன், ஹீனா, பகவான் சஞ்சய், அரவிந்த் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த மக்களுக்கு பனிரெண்டு குடிசை வீடுகள் கட்டி கொடுத்து உதவும் உள்ளங்கள் அறக்கட்டளைக்கு பழங்குடி மக்கள் மனதார நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
எங்கள் வீடு எல்லாம் மொத்தமாக வெள்ளத்தில் அடிச்சுன்னு போயிடுச்சு. அடிச்சுன்னு போயிட்டு தங்கிறதுக்கு கூட வீடு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். உதவும் உள்ளங்கள் ட்ரஸ்ட்டில் இருந்து எங்களுக்கு வந்து ஜேபி ஐயா வீடு கட்டி கொடுத்தாரு. எங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வீடு இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ஐயா.
செய்திகளுக்காக செஞ்சி தாலுகா செய்தியாளர் டி டி மதன்குமார்.